காத்தலே நவராத்திரியின் சிறப்பாகும். கதை. கஷ்யப முனிவருக்கும் அவரது மனைவி தனுவிற்கும் பிறந்தவர்கள் தான் அரக்க குலத்தை சேர்ந்த அசுரர்களான சும்பனும் நிசும்பனும். இவர்கள் இருவருமே அசுரர்கள் தானே, அதனால மக்களுக்கெல்லாம் தீராத தொல்லை கொடுத்தாங்களாம். இவங்க ரெண்டு பேருமே பிரம்மாவை நோக்கி பத்தாயிரம் வருஷம் தவம் இருந்து ஒரு வரத்தை பெற்றாங்க. அந்த வரம் தான் சாகா வரம். அது எப்படி ஒரு மனிதனுக்கு சாகா வரம் இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பிரம்மா சொன்னாரு. உலகத்தின் நியதி என்ன? பிறப்புன்னு ஒண்ணு இருந்தா இறப்புன்னு ஒண்ணு இருக்கும். அதனால நாங்க ஒரு கன்னிப்பெண் கையாலதான் சாகணும்ன்ற ஒரு வரத்தை வாங்கினாங்களாம். இப்ப என்ன, வரத்தையும் வாங்கியாச்சு, ஆட்டம் பாட்டம் தான். மூன்று உலகத்தையும் ஆட்டி படைச்சாங்க சும்பனும் நிசும்பனும். அங்க உள்ள மக்களுக்கு தீராத தொல்லை கொடுத்தாங்க. ஆட்சி முறை தாங்க முடியாத அனைவரும் மும்மூர்த்திகளிடமாகிய சிவன், விஷ்ணு, பிரம்மா இவங்க மூணு பேர்கிட்டயும் போய் கம் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க. அதனால நம்ம மும்மூர்த்திகளும் என்ன பண்ணாங்க, ஒரு அவங்களோட அனைத்து சக்தியும் ஒன்று திரட்டி ஒரு புது சக்தியை உருவாக்குனாங்க. அந்த புது சக்திக்குள்ள ஒன்பது தேவிகள் மற்றும் அவர்களது சக்தி இருந்துதான். இது மட்டும் அல்லாமல் முனிவர்கள், ரிஷிகள், தேவகணங்கள் அவங்களோட ஆயுதத்தையும் கொடுத்தாங்களாம். அதுக்கடுத்து அந்த துர்கை வந்து ஒரு அழகிய பெண்ணா உருவம் எடுத்து பூலோகத்துக்கு போனாங்க. இப்ப நம்ம சும்பன் நிசும்பன் அவங்களுடைய படை தளபதிகள் தான் ஜண்டாவும் முண்டாவும். இவங்க ரெண்டு பேரும் அவங்களோட அரசர்கள் என்ன சொன்னாலும் மறுப்பே சொல்லாம செய்வாங்களாம். இந்த அழகிய பெண்ணை பார்த்தோன்னே அவங்களுக்கு ஒரு யோசனை வந்துச்சாம், நம்ம ஏன் இந்த பெண்ணை நம்மளோட ராஜாவுக்கு கல்யாணம் செஞ்சு வைக்க கூடாது அப்படின்னு. அதை போய் டைரக்டா அம்பிகை கிட்டே போய் கேட்டாங்க. அதுக்கு அம்பிகை என்ன சொன்னாங்க, நான் ஒரு சபதம் எடுத்திருக்கேன், என்னை யாரு போர்ல ஜெயிக்கிறாங்களோ அவங்களதான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு. அதுக்கு ஜண்டா சொன்னானா, நீ நீ எல்லாம் ஏமாத்திரம், நான் எங்க ராஜா வந்து இந்த மூன்று உலகத்தையுமே ஆட்டி படைக்கிறாரு அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு அம்பிகை சொன்னாங்க, நான் தெரிந்தோ தெரியாமலோ சபதம் செய்து விட்டேன், நீ இதை போய் உங்க ராஜா கிட்ட சொல்லுன்னு சொன்னாங்களாம். அதுக்கு ராஜ் அதுக்கு ஜண்டாவும் முண்டாவும் போய் அவங்களோட ராஜா கிட்ட இந்த மாதிரி இந்த அழகிய பெண்ணை வர்ணிச்சிட்டு இருக்கப்ப நம்மளோட நம்மளோட நிசும்பனுக்கு அவளை கல்யாணம் அந்த பெண்ணை கல்யாணம் பண்ணிக்கணும்ன்ற ஒரு ஆசை வந்துச்சான். அதனால சும்பன் முதல் முதல் போரா படை தளபதியாகிய ஜண்டாவையும் முண்டாவையும் அனுப்பிச்சாங்களாம். நம்ம பார்வதி பெரும் கோபத்துல இருந்தனால ஜண்டா முண்டாவோட தலையை வெட்டி கொன்னுட்டாங்க. இரண்டாவது போரா சுக்ரீவான்ற ஒரு அரசனை தூதுக்கு காமிச்சாங்களாம். தூது காமிச்சவங்க தூது காமிச்சவங்கள நம்ம அம்பிகை பெரும் கோபத்துல இருந்தனால அவங்களையும் கொன்னுட்டாங்களாம்.
நான் என் கையில வச்சிருக்கேன் அந்த விருந்து.
கடைசியா என்ன, சும்பன் நிசும்பன் ரெண்டு பேருமே போனா போனப்போ நம்ம நிசும்பன் இருக்கார்ல, அவரு வந்து அம்பிகையோட வாகனத்தை தாக்க பார்த்தாராம். தாக்குறப்ப நம்மளோட அம்பிகை கோபம் அடைஞ்சு தனது திரிசூலத்தால அவனை வதம் செஞ்சாங்களாம். அப்புறம் நிசும்பன் நிசும்பன் வந்து நான் உன்- என்னோட சகோதரனை வந்து கொன்னுட்டீங்களே அப்படின்ற ஒரு காரணத்தினால அவங்கள தாக்க போனப்ப அம்பிகை அவங்களோட திரிசூலத்தால ரெண்டு பேர்த்தையும் கொன்னாங்களாம். அந்த ரெண்டு அந்த நிசும்பனை கொன்னதுக்கு அப்புறம் அவனோட உடம்புல இருந்து ஒரு ராட்சசன் வந்தானாம். அந்த இவங்க எல்லாத்தையும் கொன்ன அவங்களுக்கு அந்த ராட்சசனை கொல்ல முடியாதா என்ன? அந்த ராட்சசனையும் கொன்னு இந்த அந்த மூன்று உலகத்தையும் ஆ- அசுரர்கள் பிடியிலிருந்து காத்து அந்த உலகத்தை ஒளிமயமா ஆக்குனாங்க. அசுரர்கள் பிடியிலிருந்து தப்பி ஒளிமயமா மாறி தீயின் இருள் நீங்கி அந்த உலகமே வெளிச்சமா இருந்துச்சாம். சும்பன் நிசும்பனை வதம் செஞ்ச அம்பிகையை தான் நம்ம சாமுண்டி, சாமுண்டேஸ்வரி, சாமுண்டா அப்படின்னு சொல்றோம். சிவன், விஷ்ணு, பிரம்மா மற்றும் அவருக்குள் அவற்றுக்குள் இருக்கும் ஒன்பது சக்திகள் எல்லை அவதரித்ததுதான் நம்ம அன்னை. அவங்க வந்து வெற்றி திருமகளா வலம் வந்தாங்களாம். இந்த நவராத்திரியை தான் நாம சாரத நவராத்திரின்னு சொல்றோம்.
மும்மூர்த்திகள் யார் யார்?
மும்மூர்த்திகள்னா சிவன், விஷ்ணு, பிரம்மா, இவங்க மூணு பேர்த்த தான் நம்ம மும் மும்மூர்த்திகள்னு சொல்றோம்.
கொலு கான்செப்ட் எப்படி வந்தது?
நம்ம அம்பிகைக்கு இந்த அசுரர்கள்லாம் கொ- இந்த அசுரரை பத்தி கம்ப்ளைண்ட் பண்ணதுனால நம்மளோட ரிஷிகள், முனிவர்கள், மும்மூர்த்திகளும் சேர்ந்து அவங்களோட எல்லா சக்தியும் ஒன்று திரட்டி அந்த அம்பிகையை உருவாக்குனாங்க. அந்த எல்லா சக்தியும் கொடுத்தனால அவங்க எல்லாம் சிலையா மாறினாங்க. அதனாலதான் நம்ம இப்ப இங்க பொ- எல்லாத்தையும் பொம்மையா வச்சு வழிபடுறோம்.
ஏன் நம் நவராத்திரி ஆக கொண்டாடுகிறார்.
நவ அப்படின்னா ஒன்பது, ராத்திரினா இரவு. அந்த காலத்துல எல்லாம் போர் புரியறதுக்குன்னு ஒரு சட்டத்திட்டங்கள் இருந்தது. அது என்ன அப்படின்னா, சூரியன் அஸ்தமனம் பிறகு போர் புரிய மாட்டாங்க. அதனால நம்மளோட தேவர்கள், நம்மளோட போர் செய்யற நம்ம அம்பிகையும் அவங்களோட படை வீரர்களும் அவங்களோட கூடாரங்கள்ல ஓய்வு எடுத்துட்டு இருப்பாங்க. அப் அதனாலதான் சூரியன் அஸ்தமான பிறகு நம்ம அவங்களுக்கு வேண்டுதலோ ஏதோ வச்சோம்னா அவங்க சாந்தமா இருக்க நிலையில அவங்களுக்கு ஊக்கம் கொடுக்குற மாதிரி அந்த போர் இருக்கும். அதனாலதான் நம்ம அதை நவராத்திரின்னு சொல்றோம்.
ஒரு வருடத்தில் எத்தனை நவராத்திரி வருகிறது?
ஒரு வருடத்தில் நம்ம எல்லாரும் ஒரு வருடத்துல ஒரு நவராத்திரி தான் வருதுன்னு நினைச்சிட்டு இருப்போம். ஆனா இதுதான் இல்ல. ஒரு வருடத்துல நாலு நவராத்திரிகள் இருக்கு. அதுதான் வசந்த நவராத்திரி. இது வசந்த காலத்தில் கொண்டாடப்படுகிறது. இரண்டாவதாக ஆஷாட நவராத்திரி. இது வந்து கோடை காலத்துல கொண்டாடப்படுது. மூன்றாவதாக கௌரி நவராத்திரி. இது சில பகுதியில மட்டும் கொண்டாடுவாங்க. அடுத்து சாரத நவராத்திரி இப்ப நம்ம கொண்டாடிட்டு இருக்குது.
ஒன்பது நவராத்திரிகளும் தேவிகளை என்னென்ன பெயர் வழிபடுவார்?
முதல் நாள் மகேஸ்வரி, இரண்டாம் நாள் கௌமாரி, மூன்றாம் நாள் மகாலட்சுமி, நான்காம் நாள் வராகி, ஐந்தாம் நாள் வைஷ்ணவி, ஆறாம் நாள் சரஸ்வதி, ஏழாம் நாள் சாமுண்டி, எட்டாம் நாள் நரசிம்ஹி மற்றும் ஒன்பதாம் நாள் இந்திராணின்னு இந்த ஆறு ஒன்பது பேரையும் நம்ம வழிபடுவோம். நன்றி.